சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் செங்கடலில் நீடித்த 9 மணி நேர தாக்குதல் திணறிய அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. செங்கடலில் ஹவுத்திகளின் தாக்குதல்களில் இருந்து israel மற்றும் அமெரிக்க கூட்டாளிகளின் கப்பல்களை பாதுகாப்பதற்காக செங்கடலில் நுழைந்த அமெரிக்க கப்பல் மீது ஹவுத்தி படைகள் 5வது முறையாக நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலானது மிகப்பெரிய சேதத்தை அடைந்திருக்கிறது. இதனால் செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல் பின்வாங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்நிலையில் செங்கடலில் ஹவுத்திகளுக்கும் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலுக்கும் ஏறக்குறைய 9 மணி நேரங்கள் இடைவிடாமல் நீண்ட நேர தாக்குதல் நடைபெற்றதாகவும் ஒரு கட்டத்திற்கு மேல் ஹவுத்திகளினுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாத அமெரிக்க போர்க்கப்பலானது பலத்த சேதத்துடன் பின்வாங்கி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்க போர்க்கப்பலினுடைய அதிநவீன டிராடர்கள், தொழில்நுட்ப சாதனங்கள், முக்கிய கருவிகள் என்பன பலத்த சேதமடைந்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுத்தி படைகள் நீண்ட நேர தாக்குதலில் மணிக்கணக்காக அமெரிக்காவை திணறடித்த பின்னர் அமெரிக்கா பின்வாங்கி இருக்கின்ற சம்பவமானது செங்கடலில் பெரும் பரபரப்பையும் செங்கடலில் ஹவுத்திகளினுடைய கை ஓங்கி இருப்பதையும் காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்து வருகின்றன. ஏமனில் வெடித்து சிதறிய எரிபொருள் நிலையம் சதியா என எழும் சந்தேகம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏமன் நாட்டின் ஃபைடா மாகாணத்தில் உள்ள ஒரு எரிபொருள் நிலையத்தில் சனிக்கிழமை ஏற்பட்ட பயங்கர வெடிப்பில் 15 பேர் வரை உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இந்த வெடி விபத்தில் ஏராளமானவர்கள் காயமடைந்தும் இருக்கிறார்கள். எரிபொருள் நிலையம் வெடித்ததில் பெரும் தீ ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கரும்புகை வானத்தை நோக்கி பரவி குறித்த இடத்தில் பெரும் அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏமன் சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி குறைந்தது 67 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இவர்களில் 40 பேர் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார்கள். வெடிப்பில் சிக்கியவர்களை மீட்புக் குழுவினர் தீவிரமாக தேடி வருவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள சஹர் மாவட்டத்தில் நிகழ்ந்திருக்கிறது. இதனால் இந்த வெடிப்பு சம்பவம் தானாக நடந்ததா அல்லது எதிரிகளினுடைய சதிச்செயலா என்பது குறித்த விசாரணை தொடங்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பணைய கைதிகள் ஒப்பந்தம் தேசிய பாதுகாப்பிற்கு பேரழிவாக இருக்கும், அதில் நான் பங்கேற்க மாட்டேன், தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் ஸ்மோட்ரிச் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் தன்னுடைய மத சியோனிச கட்சி இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்புக்கு பேரழிவு என தெரிவித்திருப்பதோடு இந்த பயண கைதிகள் விடுவிக்கப்படுவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய பகுதியாக இருக்காது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பயண கைதிகள் ஒப்பந்தம் தேசிய பாதுகாப்பிற்கு பேரழிவாக இருக்கும், அதில் நான் பங்கேற்கப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். israel வசம் இருக்கின்ற பயங்கரவாதிகளை விடுவிப்பது, போரை நிறுத்துவது மற்றும் அதிக இரத்தத்துடன் வாங்கிய சாதனைகளை கலைப்பது, பல பணைய கைதிகளை கைவிடுவது போன்ற ஹமாஸிடம் சரணடைதல் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்றும் ஸ்மோட்ரிச் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். Hamas முழுமையாக சரணடையும் வரை மற்றும் பணைய கைதிகள் அனைவரும் திரும்பும் வரை gaza வின் நகரத்தின் வாயில்களை திறக்க, ஹமாஸை கட்டுப்படுத்த, முழு பகுதியையும் ஆக்கிரமித்து கட்டுப்படுத்த நமது முழு பலத்துடன் தொடர வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பயங்கரவாத குற்றவாளிகளை பிணை கைதிகளுக்கு ஈடாக விடுவிக்கின்ற ஒப்பந்தம் ஏற்பட்டால் ஸ்மோட்ரிச் அரசாங்கத்தில் இருந்து ராஜினாமா செய்வாரா என்பதை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மதிப்பிட முயற்சிப்பதாக ஒரு அரசியல் ஆதாரம் நேற்று வாலா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கிறது. பணைய கைதிகள் ஒப்பந்தம் ஏற்பட்டால் தவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்கிவர் அரசாங்கத்தை விட்டு விலகுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக பிரதமர் நம்புவதாகவும் அறிக்கை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பதவி விலகும் முன் தொலைபேசியில் நெதன்யாகுவுடன் உரையாடலில் ஈடுபட்ட பைடன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்னும் ஒரு சில தினங்களில் அமெரிக்காவினுடைய அதிபர் பதவியில் இருந்து விலக இருக்கின்ற ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் இடையில் தொலைபேசி உரையாடல் ஒன்று நடைபெற்றது என வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. குறித்த இந்த தொலைபேசி உரையாடலானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறித்த இந்த உரையாடலில் தான் பதவியேற்றதில் இருந்து விலகுவதற்கு முன்பு gaza பகுதியில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது மற்றும் பணிய கைதிகளை விடுவிப்பது குறித்து ஜோ பைடன் நெதன்யாகுவுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பைடன் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்னர் gaza போர் நிறுத்தத்தினை எட்டுவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் போர் நிறுத்தமானது இன்னும் கைகூடவில்லை. gaza போர் நிறுத்தம் மாத்திரமின்றி சிரியாவில் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சி மற்றும் ஈரானின் அதிகாரம் பலவீனமடைதல் குறித்தும் இருவருக்கும் இடையில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உரையாடலின் போது israel பிரதமர் நெதன்யாகு அமெரிக்கா வழங்கிய ஆதரவிற்கும் பாதுகாப்பிற்கும் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இந்தியாவின் அதிரடி முயற்சி விண்வெளியில் அமைக்கப்படும் ஆய்வு நிலையம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. 2025ஆம் ஆண்டிற்குள் விண்வெளியில் இந்திய ஆய்வு நிலையத்தை அமைக்கும் முன்னோட்ட முயற்சியாக ஸ்பேடெக்ஸ் என்கின்ற ஆய்வு திட்டத்தை இஸ்ரோ செயல்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உலக வல்லரசுகள் விண்வெளியில் தங்களுக்கென ஆய்வு நிலையங்களை நிறுவி தங்களது பலத்தினை அதிகரித்து வருகின்ற முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அதன் வரிசையில் தற்போது இந்தியா தன்னுடைய முயற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. அதன்படி ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் விண்கலன்களுக்கு இடையே தூரம் 3 மீட்டராக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி ஆகிய இரண்டு விண்கலன்களும் PSLV C60 rocket மூலமாக ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி விண்ணில் செலுத்தி புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டன. தற்போது இவ்விரு விண்கலன்களும் ஒரே சுற்றுப்பாதையில் குறிப்பிட்ட தொலைவு இடைவெளியில் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றின் தொலைவை 225 மீட்டராக குறைக்க கடந்த புதன்கிழமை முயற்சி செய்யப்பட்டது. அப்போது புறச்சூழல் காரணமாக விண்கலன்களினுடைய இயக்க வேகம் எதிர்பார்த்ததை விட குறைந்தது. இதனால் திட்டமிட்டிருந்த விண்கலன்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலன்களினுடைய ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி ஆகிய இரண்டு விண்கலன்களுக்கான இடைவெளி 15 மீட்டராக முதலில் குறைக்கப்பட்டது. தற்போது 3 மீட்டராக குறைக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரோ அறிவித்திருக்கிறது. இதன்படி இந்தியாவினுடைய இந்த முயற்சி வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக கனடா ஒருபோதும் விற்பனைக்கு அல்ல, அமெரிக்காவை எதிர்த்து இறுதி வரை போராடுவோம், சூளுரைக்கும் ஜக்மீத் சிங் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. கனடா ஒருபோதும் விற்பனைக்கு அல்ல எனவும் கனடாவின் இறையாண்மையை பாதுகாக்க போராடப் போவதாகவும் ட்ரூடோவின் முன்னாள் கூட்டணி கட்சி தலைவரான ஜக்மீத் சிங் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக வர இருக்கின்ற donald trump கனடாவை அமெரிக்காவினுடைய 51வது மாகாணமாக இணைக்கப் போவதாக தெரிவித்து வருவதுடன் அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கனடாவின் ஆளுநர் எனவும் விமர்சித்து வருகின்றார். எனினும் ட்ரம்பினுடைய விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது சாத்தியமில்லை என ட்ரூடோ தெரிவித்து வருகின்றார். trump தெரிவித்திருக்கின்ற இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்திருக்கின்ற நிலையில் ட்ரூடோவின் முன்னாள் கூட்டணி கட்சியான நியூ டெமோக்ராட்டிக் பார்ட்டி கட்சியின் தலைவரான ஜக்மீத் சிங் தன்னுடைய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய எக்ஸ் பதிவில் டொனால்டு ட்ரம்புக்கு நான் கூறுகின்ற செய்தி ஒன்று இருக்கிறது, கனடா விற்பனைக்கு அல்ல, இப்போதும் அல்ல, எப்போதும் அல்ல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில் கனடாவின் இறையாண்மையை காப்பாற்ற கடுமையாக போராட கனேடியர்கள் தயாராக இருக்கிறார்கள். அமெரிக்காவில் காட்டு தீ பற்றி எரிகிறது, அதை அணைக்க கனேடிய தீயணைப்பு வீரர்கள் அமெரிக்காவிற்கு சென்றிருக்கிறார்கள். அதுதான் கனேடியர்களாகிய நாங்கள், அதாவது பக்கத்து நாட்டுக்கு ஒரு ஆபத்து என்றால் உதவி செய்ய ஓடோடி வருவோம். ஆனால் அதற்காக எங்களுடன் சண்டைக்கு வரலாம் என trump நினைப்பாரானால் அதற்கு அவர் விலை கொடுக்க வேண்டியிருக்கும். trump கனேடிய பொருட்கள் மீது வரி விதிப்பாரானால் பழிக்கு பழி நடவடிக்கையாக நாங்களும் வரி விதிப்போம். அடுத்து யார் கனடாவினுடைய பிரதமராக வந்தாலுமே அதைத்தான் செய்வார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று தெரிவித்திருக்கின்றார். கனடா தொடர்பில் trump தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டு வந்தாலும் தற்போது அமெரிக்கா சந்தித்து வருகின்ற காட்டுத்தீ என்கின்ற கொடூரத்தில் கனடா பெருமுதவியாக இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.